நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ATTAKAASAM தமிழ் channel.
திருச்சிற்றம்பலம். சிவாய நம. எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையினாலே நடுநாடாக விளங்கக்கூடிய கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் சிவன்பாக்கம் என்கின்ற சேப்பாக்கம் மண்ணிலே சென்னையிலிருந்து திருச்சி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் திருத்தொண்டு வளர் திருநாவுக்கரசர் திருமடம் என்கின்ற மாபெரும் மடமானது இயங்கி வருகிறது. இத்தகைய சைவ மடத்தில் தினந்தோறும் அன்னம்பாளித்தலும் கோ சாலை என்று சொல்லக்கூடிய கோசாலையும் அருள் தரும் ஆனந்தவள்ளி அம்மை உடனாகிய அருள்மிகு ஆனந்தநாத பெருமானுடைய திருவருள் துணை கொண்டு இவ்விடத்திலே திருக்கோயிலும் அமையப்பெற்று அந்த திருக்கோயிலானது மிக சீரும் சிறப்புமாக பன்னெடும் காலமாக எழுந்து அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய நிலைகளிலே நாளை இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலை நான்கு மணிக்கு அம்மையப்பருடைய வேள்வி வழிபாடும், அதைத் தொடர்ந்து ஆறு மணிக்கு மகா சிவராத்திரி என்று சொல்லக்கூடிய சிவராத்திரி வழிபாடும் மாபெரும் சிறப்பான முறையிலே நடைபெற இருக்கிறது. அது சார்ந்த வண்ணம் எல்லோரும் வந்து ஜீவனுக்கு உகந்த ராத்திரியாக இருக்கக்கூடிய இச்சிவராத்திரியிலே கலந்து கொண்டு உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் பெற்று என்றும் இருக்க இறைவன் பேரருள் பெருங்கருணையை ஆளாக வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றோம். திருவருளாகிய திருவருள் உங்களுக்கு என்றும் இருக்க சிவராத்திரி தான் உயிருக்கு துணையான ராத்திரி. மற்ற ராத்திரி எல்லாம் நம் அவமான ராத்திரி. ஏனென்றால் பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே என்று நாவுக்கே அரசு நம் திருநாவுக்கரசு பெருந்தகை திரு தாண்டகத்திலே பதிவு செய்கிறார். அப்படி இறைவனை பேசியும் புகழ்ந்தும் அவனுடைய நாமாவளியை சொல்லி ஆனந்த களிப்பிலே இருக்கக்கூடிய நன்னாள் நம் சிவராத்திரி நன்னாள். அத்தகைய நன்னாளில் நாம் தேவரும் முத்தரும் சித்தரும் யோகிகளும் தவசிகளும் நம் தேவாதி தேவர்களுக்கெல்லாம் அருள் செய்கின்ற நாள் சிவராத்திரி. உயிர்களுக்கும் பயிர்களுக்கும் அருள் செய்கின்ற ராத்திரி சிவராத்திரி. மண்ணுக்கும் விண்ணுக்கும் அருள் செய்கின்ற ராத்திரி சிவராத்திரி. உண்மைக்கும் மறுமைக்கும் அருள் செய்கின்ற ராத்திரி சிவராத்திரி. நாம் நட்புக்கும் பகைக்கும் ஒன்றாக இருந்து அருள் செய்கின்றது சிவராத்திரி.
நன்மையிலும் இன்மை தருகின்றது சிவராத்திரி. இப்படி பல்வேறு நிகழ்வுகளிலே நாம் கடந்து வாழுகின்ற வாழ்க்கையை அல்லனை அறுக்கவும் நம் வேதனை துன்பம் கஷ்டங்கள் பல்வேறு பிரச்சனைகளில் இருந்து விடுபட்டு வாழ்வாங்கு வாழவும் இச்சிவராத்திரியில் கலந்து கொண்டால் எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையை பெற்று வாழ்வாங்கு வாழலாம். ஒரு ஆனந்த களிப்பில் நாம் என்றும் இருக்கலாம். அதனால் சிவராத்திரியில் எல்லோரும் கலந்து கொள்வோம். திருத்தொண்டு வளர் திருநாவுக்கரசர் திருமடத்தில் கலந்து கொண்டு உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் பெற்று உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் என்றும் களிப்புற இருக்க உங்களை அழைத்து மகிழ்கின்றது வேப்பூர் சிவன்பாக்கம் என்கின்ற சேப்பாக்கம் மண்ணிலே சென்னையிலிருந்து திருச்சி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் திருத்தொண்டு வளர் திருநாவுக்கரசர் திருமடம். நம் மடத்தில் மாபெரும் நிகழ்வாகிய மகா சிவராத்திரி விழாவானது நடைபெற இருக்கிறது. எல்லோரும் கண்டு உங்கள் கஷ்டங்களை போக்கி இன்பமாக வாழ அழைத்து மகிழ்கின்றோம். சிவராத்திரியில் ஜீவர்களாக நாம் இருந்து பரம்பொருளை எண்ணி வாங்கோடு நாம் வாழ்வோம் என்று அழைத்து மகிழ்கின்றோம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.